Hi friends, welcome back to our channel. என்னோட சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா மணி சேவிங்ஸ் பற்றின வீடியோஸ் தான். நான் இப்போ வந்துட்டு என்ன சொல்ல, எதை பற்றி இப்போ பேச வரேன் அப்படின்னா, நம்ம எப்படி ஃபஸ்ட்டு சேமிக்கலாம், ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னென்ன சேமிப்பு இருக்குது, என்னென்ன சேமிப்பு ச பண்ண உங்களுக்கு இஷ்டம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்க்கணும். இப்போ வந்துட்டு சில பேருக்கு ஒவ்வொரு ஹேபிட் வந்துட்டு இருக்கும். எப்படி இப்போ வந்துட்டு உண்டியல் சேவ் பண்ணுறதாகட்டும், இல்லைன்னா பேங்க்கில் டெபாசிட் பண்ணலாம். மந்த்லி ஒன்ஸ் பேங்க்கில் இப்போ ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் இப்போ ஒரு டூ தௌசண்ட் இல்லை த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி மந்த்லி அதில் வந்துட்டு நம்ம டெபாசிட் பண்ணி வைக்கிறது, இல்லை வேறு ஏதாவது பேங்க்கில் போடுறது, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போடுறது. இப்போ குழந்தைங்க இருந்தாங்கன்னா செல்வ மகள் திட்டம் இருக்குது, அந்த மாதிரி போடுறது. அந்த மாதிரி இப்போ நிறையா சேவிங்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன சேவிங்ஸ் மேலே ஃபஸ்ட்டு இந்த சேவிங்ஸ் நம்ம பண்ணலாம், உங்களுக்கு என்னென்ன சேவிங்ஸ் ஃபஸ்ட்டு பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ வந்துட்டு எப்படின்னா, கண்டிப்பாக இப்போ சேலரி நம்ம இப்போ மந்த்லி ஒன்ஸ் நம்ம ஒரு சேலரி வாங்குறோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம ஒரு சேவிங்ஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி அமௌண்ட் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம இந்த வீக்லி இவ்வளோ சேலரி வாங்குறோம்னா ஃபஸ்ட்டு நம்ம சேவிங்ஸ்க்கு எடுத்து வச்சது போக செலவு பண்ணுங்க. நம்ம இப்போ ஒரு ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா நம்ம செலவு பண்ணது போக மீதி எடுத்து நம்ம சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக நமக்கு செலவு தான் ஜாஸ்தியாக இருக்கும். கையில் அமௌண்ட் இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா அதை வாங்கலாம் இதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து செலவு பண்ண தான் தோணும். அந்த அமௌண்ட்டை முடிகிற வரைக்குமே நமக்கு நம்மளா செலவு பண்ணலைன்னா ஒரு செலவு ஒரு அமௌண்ட்டு நம்ம இதை செலவு பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செலவு நம்ம கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். அதனால கண்டிப்பாக கையில் வச்சிருக்க அமௌண்ட் என்னைக்குமே கையில் வச்சிருக்க அமௌண்ட் வந்துட்டு செலவு தான் ஆகும். அதனால இப்போ இவ்வளோ சேலரி கிடைக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ்க்கு இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்கு, அதில் நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சிடலாம். நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா மீதி இருக்கிற அமௌண்ட்டுக்குள்ள நம்ம செலவு பார்ப்போம். இல்லை நம்ம அதை எடு இப்போ ஏழு ரூபாய் இருக்கு, அதில் நம்ம ஒரு ரெண்டு ரூபாய் சேவிங்ஸில் போட்டோம் அப்படின்னா அஞ்சு ரூபாய் பேலன்ஸ் இருக்குன்னா அந்த ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள நம்ம செலவெல்லாம் நம்மளே நமக்கு இவ்வளோதான் இருக்கு, இவ்வளோ வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு அதுக்குள்ள நம்ம செலவு பார்ப்போம். அப்படி இல்லை நம்ம ஏழாயிரம் ரூபாவும் அப்படியே இருக்கு, நம்ம சேவிங்ஸை எடுத்து வைக்கல அப்படி இருக்கு அப்படிங்கும்போது நமக்கு தான் அமௌண்ட் இருக்குல்ல, காசு இருக்குல்ல, இதை நம்ம இதை வாங்கிக்கலாம், இந்த காசு இருக்குல்ல நம்ம இதை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுதான் வரும். அதனால கண்டிப்பாக நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா இருக்கவே இருக்காது. நம்மளா நினைச்சாலுமே நம்ம சேவ் பண்ண முடியாது. ஆனால் கண்டிப்பாக எல்லாராலையுமே சேவ் பண்ண முடியும். ஒரு நூறுரூபா இருக்கு அப்படின்னா ஒரு நம்ம ஏதோ ஒன்று வாங்க போகிறோம், ஒரு வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், இல்லை அன்னைக்கு ஏதாவது ஒரு பாலாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று நம்ம வாங்க போகிறோம்னா நூறுரூவா எடுத்துகிட்டு போனோம்னா அதில் ஒரு ஐம்பது ரூபா அந்த மாதிரி செலவாகும்னா மீதி இருக்கிற அமௌண்ட்ல வந்துட்டு மீதி ஐம்பது ரூபா இருக்கா, நம்ம வேற ஏதாவது வாங்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு இருபது ரூபா மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதி முப்பது ரூபா நம்ம உண்டியலில் போட்டுக்கலாம். இப்போ ரெகுலராக அந்த ஹேபிட்டை கொண்டு வரணும். இப்போ ஃபர்ஸ்ட் நாள் இருபது ரூபா போடணும், ரெண்டாவது நாள் இருபது ரூபா போடணும். நம்ம அப்படி இன்னைக்கு கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கா நம்ம போட்டுடலாம். இப்போ இருபது ரூபா போடணும்னா கண்டிப்பாக அதில் இருபது ரூபா தான் போடணுன்ட்டு இல்லை. இப்போ நே அடுத்த ஒரு நாள் ஐம்பது ரூபா இருக்கும், ஒரு நாள் நூறுரூபா இருக்கும். அந்த மாதிரி கிடைக்கிற அமௌண்ட்டை ஃபஸ்ட்டு கையில் வச்சு நம்ம வச்சோம் அப்படின்னா நம்ம அதுக்கு இதுக்குன்னு கண்டிப்பாக செலவாகும். அந்த அமௌண்ட்டை வந்துட்டு நம்ம சேவிங்ஸில் வந்துட்டு போடலாம்.
சேவிங்ஸில் போட்டு எடுத்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்துட்டு ஒரு செலவுக்கு யூஸ் ஆகும். நம்ம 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 நினைக்கிறோம் நம்ம சேவிங்ஸ் நம்ம நம்ம எப்படி சேவ் பண்ணுறது, நமக்கே முடியாது, நமக்கு வாங்குற அமௌண்ட் கரெக்டாக இருக்குது அப்படின்னு. ஆனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கிற அமௌண்ட் வந்துட்டு அவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருக்கும் போது தான் நமக்கு அது யோசனையே வரும். நம்ம கஷ்டப்பட்டு நம்ம அது வாங்கணும்னு நினச்சி, நம்ம ஒரு ஆசைப்பட்ட பொருள் வாங்கணும்னு நினச்சி நம்ம வாங்காமல் நம்ம சேர்த்து வைக்கிற பொருள் வந்துட்டு பின்னாடி எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்னு நமக்கு சேமித்து வச்ச கடைசியில் தெரியும். அதனால எல்லாருமே கண்டிப்பாக சேவ் பண்ணணும். நம்ம இப்போ சேமிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கடன் இல்லாமல் இருக்கணும். அப்போ நம்ம கடன்கிறது வந்துட்டு ஃபர்ஸ்ட் இதில் இது பண்ணணும். இப்போ நம்ம இப் இப்படியே பண்ணிக்கலாம். மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட்டை கூட நம்ம கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த கடன் வந்துட்டு ஃபுல்லாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம சேமிக்கிற அமௌண்ட் வந்துட்டு நமக்கானதாக ஆயிரும். அப்படியும் கூட நம்ம சேவ் பண்ணி நம்ம அந்த கடனை சீக்கிரமாக கொடுக்கலாம். கொடுத்தோம் அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் நம்ம சேவ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஈவன் சேவிங்ஸுங்கிறது வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்மளால சேவ் பண்ண முடியாமல் சேவ் பண்ணாமையே விட்டுட்டு அந்த ஹேபிட் இல்லாமையே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டம். இப்போ இந்த மந்த் முடியுது, இந்த மந்த்துக்கு ஒரு செலவுக்கு அப்படிங்கும்போது நம்ம ஒருத்தர்ட்டையாவது போய் கேட்போம், யார்ட்டையாவது போய் காசு கேட்போம். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கடன் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னாவே சேமிப்புங்கிறது வந்துட்டு அந்த இடத்துல அதிகமாயிடும். அதனால வர அமௌண்ட்டை வந்துட்டு ஃபர்ஸ்ட் செலவுக்கு எடுத்து செலவுக்குன்னு எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி சேமிப்புக்கு ஒரு கொஞ்சம் நம்ம ஃபுல் அமௌண்ட்டை நம்ம சேமிப்பில் போட வேண்டாம். இப்போ ஒரு அஞ்சு ரூபாய் இருக்குது, ஐயாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா மீதி மூணு ரூபாய். அப்போ நமக்கு தெரியும் மீதி மூணு ரூபாய் தான் இருக்குது, இதுக்குள்ளே நம்ம செலவை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கா தோணும். அதனால நம்மளே அதுக்குள்ளே செலவு பண்ணிக்கலாம். அதனால கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு இப்போ இருக்குது அப்படின்னா அந்த அமௌண்ட்டை நம்ம கடைக்கு போகிறோம், ஒரு நூறுரூபாய் எடுத்துகிட்டு போகிறோம், ஐம்பது ரூபா எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா போயிட்டு வந்து மீதி ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாவது கண்டிப்பாக நம்ம உண்டியல் இன்னைக்கு போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் கண்டிப்பாக டெய்லி சேவ் பண்ணணும். நம்ம ஒரு டைம் சேவ் பண்ணி நம்ம உண்டியலில் அமௌண்ட் ஃபுல்லாகி அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குற ஹாப்பினஸ் நமக்கு வந்துருச்சு அப்படின்னாவே நமக்கு ரெகுலராக அந்த ஹேபிட் வந்துட்டு வந்துடும். அப்போ நமக்கு எப்படி தோணும்னா நம்மக்கிட்டேயுமே நம்ம நம்ம இருக்கோம், நம்மக்கிட்ட கையில் காசு இல்லை அந்த ஒரு ஃபீலிங்கே வராது. நம்ம எப்பயுமே நம்மக்கிட்ட அமௌண்ட் இருக்குது அந்த ஒரு ஃபீலிங்கே இருக்கும். நம்ம இவ்வளோ அமௌண்ட் நம்ம சேர்த்து வச்சுட்டே இருக்கோம், ஒரு டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் பக்கம் நம்மக்கிட்ட அமௌண்ட் சேவ் ஆகிட்டே இருக்குது, சேவிங்ஸ் உண்டியலில் நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம வீட்டில் அமௌண்ட் இருக்குது, சுத்தமாக காசே இல்லாமல் இல்லை அந்த மாதிரி இல்லை இருக்கவே இருக்காது. நம்மக்கிட்ட எப்பயுமே அமௌண்ட் இருக்கிற மாதிரி அந்த மணி வந்துட்டு நம்ம கூடயே இருக்க மாதிரியே நமக்கு ஒரு ஃபீல் ஆகும், நம்ம கூடயே இருக்கும். அதனால எல்லாருமே சேவ் பண்ணுற ஹேபிட்டை வந்துட்டு கொண்டு வரது வந்துட்டு ரொம்ப நல்லது. அப்புறம் அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ கோல்டு நான் சொல்லியிருந்தேன் மூணு மாதத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு கோல்டு காயின் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இப்போ நம்ம இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு, அதாவது நம்ம ஒரு நூறுரூபா அந்த மாதிரி கிடைக்கிற அமௌண்ட்ல தான் நம்ம உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறோம். ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் போயிடுச்சுன்னா மீதி ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறோம். மீதி இருக்கிற நம்ம இப்போ மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறேன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்துட்டு நம்ம அதில் போடுறோம் அப்படின்னா மீதி இருக்கிற பேலன்ஸ் இருக்கிற அந்த மூணு ரூபாய் அந்த மாதிரி கொஞ்சம் செலவு பார்த்துட்டு அதில் வர ஒரு இரநூறுவா முந்நூறுரூவாவெல்லாம் நம்ம கோல்டு சேவிங்ஸ்ங்கிறத தனியாக எடுத்து வைக்கணும். இப்போ எப்படின்னா அந்த சேவிங்ஸ் இதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ இந்த சேவிங்ஸ் நம்ம இதுக்காக வச்சுக்கலாம். இந்த சேவிங் நம்ம கோல்டுக்கு அப்படிங்கிறது வந்து தனியாக ஒரு நூறுரூபாய் இரநூறுபானாலும் கண்டிப்பாக எடுத்து வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்மளால ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு டைமாவது ஒன் கிராம் கோல்டு வாங்குறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அதிகமாகலாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியாது. இப்போ ஒரு எட்டு கிராம் ஒரு பவுன் கோல்டு எடுக்கணும்னா இப்போதைக்கு உள்ள ரேட்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால நம்ம ஒவ்வொரு கிராமாக காயின் எடுத்து வைக்கும் போது நமக்கு தெரியாது. ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு டைமோ இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு டைம், அதான் சொல்கிறேன், நம்ம நம்மக்கிட்ட அமௌண்ட் வந்துட்டு சேவ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா அமௌண்ட் கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அதை வச்சு நம்ம மந்த்லி ஒன்ஸ் இப்போ ஒரு டைம் நம்ம ஒரு காயின் வாங்கிட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு நம்மளால முடியும், நம்ம வாங்கிடலாம், கண்டிப்பாக நம்ம வாங்கி ஆகணும், நமக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம சேவ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மைண்டு நமக்கு வந்துடும். அதனால எல்லாருமே காசு வந்துட்டு சேமிப்புக்கு உண்டியல் சேமிப்பு, நீங்க என்ன உங்களுக்கு என்ன சேமிப்பு பிடிக்குதோ அதை நீங்க பண்ணிக்கலாம். உண்டியல் சேமிப்புங்கிறது வந்துட்டு ரொம்ப அது வந்துட்டு ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் கூட சொல்லலாம். நம்ம வந்து நம்ம ஒண்ணு வாங்கிட்டு வந்துட்டோம், மறுபடியும் எக்ஸ்ட்ரா செலவு பண்ண போறோம், அமௌண்ட்டை நம்ம சேவ் பண்றோம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. காயின்ஸ் ஆகட்டும் எதுவாகட்டும், நான் அடிக்கடி வீடியோஸ்ல சொல்றது அப்படிதான். யாருக்கிட்டையாவது போய் ஒரு நூறு ரூபாய் இரநூறுபா கூட கடன் கேட்டுடலாம். ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கேட்கும் போது அது நமக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கு உள்ள மதிப்பு தான் அவ்வளோ அதிகம்னு சொல்லலாம். ஏன்னா அதுதான் வந்துட்டு அவ்வளோ பெரிய அமௌண்ட்டா வரும். நம்ம ஒரு ரூபா ஒரு ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வைக்கிற அமௌண்ட்டை நம்ம பத்திரமா உண்டியில. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் இப்போ இப்போ காசு இருக்கு அப்படின்னா அதை நம்ம மதிச்சோம் அப்படின்னா தான் அந்த அமௌண்ட் வந்து நம்ம கிட்ட இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான், நம்ம இந்த காசை நம்ம மதிக்கணும். மதிச்சா மட்டும்தான் அந்த அமௌண்ட் வந்துட்டு நம்ம கிட்ட இருக்கும். அதனால நம்ம காசு கிடைக்கும் போது எல்லாமே அதை அலட்சியமா அங்க அங்க அப்படி அப்படியே போடாம, சாமி படத்துக்கிட்ட செல்ஃப்ல டிவி ஸ்டாண்ட்ல அப்படி அப்படியே போடாம இருக்கிற அமௌண்ட்டை வந்துட்டு நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். வேற எப்படி எப்படிலாம் சேவ் பண்ணுவாங்க பேங்க்ல? இப்போ மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ரெண்டு குழந்தைங்க பேர்ல, ஒரு குழந்தை பேர்ல டூ தௌசண்ட், ஒரு குழந்தை பேர்ல டூ தௌசண்ட், அந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு போடுறவங்களும் இருக்காங்க. அப்படியும் கூட நம்ம சேவ், அதாவது உங்களுக்கு என்ன சேமிப்பு ரொம்ப இப்போ கையில வச்சிருந்தோம், நம்ம உண்டியல் வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துடுறோம், அதனால உண்டியல் சேமிப்பு வேணாம், நம்ம அக்கௌண்ட்ல போட்டுக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சுனாலுமே நீங்க அக்கௌண்ட்ல போட்டுக்கலாம் தாராளமா. உங்களுக்கு என்ன சேமிப்பு ஃபர்ஸ்ட் பிடிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து நம்ம சேமிக்கணும். ஃபர்ஸ்ட் நமக்கு சேமிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாவே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம செலவுக்கு இல்லையே அப்படின்னு சொல்ற மாதிரி. ஆனா நம்ம சேமிச்சு பழகிட்டோம் அப்படின்னா அந்த காசு நம்ம கூடயே இருக்க இருக்கும், நம்ம கூடயே இருக்கும். சேவிங்ஸுங்கும் போது நம்ம உண்டியல வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு நம்ம அந்த உண்டியல் ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த உண்டியல உள்ள அமௌண்ட் நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு மைண்ட் கெப்பாசிட்டி நமக்கு இருக்கும். அதனால நம்ம வந்துட்டு நம்ம சேவ் பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அப்படியே தோணிட்டே இருக்கும். அதனால கண்டிப்பா நம்ம எப்படியாவது சேவ் பண்ணிடுவோம். எல்லாருமே இப்போ உண்டியல் வாங்கி எல்லாருமே சேவ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் கோல்டு வாங்குறதுக்குமே கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட் எடுத்து வச்சு நம்ம கோல்டும் வாங்கலாம். என்னோட வீடியோஸ் வந்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு வந்துட்டு மோட்டிவேஷனலாக இருக்கும். நான் இந்த மே மந்த்ல இருந்து தான் நான் காயின்ஸ் வந்துட்டு கோல்டு காயின் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்ல நான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் என்னோட சேர்ந்து சேவ் பண்ண ஆரம்பிங்க. நம்ம ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு நம்ம கோல்டு காயின் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட சேனலை வந்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.